வணக்கம் நண்பர்களே. வீரேந்திர ஹெக்டே கர்நாடக மாநிலத்தில் உள்ள தர்மசாலா என்ற கோயிலில் சமீபத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட இறந்த உடல்களை, எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்து ஒரு பெரிய வழக்காக நீதிமன்றம் அதை பெரிய வழக்காக மாறி மாறி அது நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறது. விசாரணை வளையத்திற்குள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த வீரேந்திர ஹெக்டே யார்? இதில் இந்த பேர் அடிபடுறதுக்கான காரணம் என்ன? வீரேந்திர ஹெக்டே இந்த தர்மசாலாவுக்கும் வீரேந்திர ஹெக்டேக்கும் என்ன சம்பந்தம்? அதற்கு இந்த செய்திகளுக்கு விரிவாக போகிறதுக்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும், பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீரேந்திர ஹெக்டே இவர் யாருன்னா, முதல்ல இந்த தர்மசாலா என்ற இந்த கோயில் புனிதமான ஒரு இடமாக கருதப்படுகிறது. இங்கு இப்போ தர்மசாலாவுக்கு அந்த பேர், அந்த நிர்வாகத்திற்கின் கீழ் நிறைய தர்ம காரியங்கள் நடக்கிறது. பள்ளிகள் நட நடந்து நடத்தப்படுகிறது, கல்லூரிகள் நடத்தப்படுகிறது. அவர் பல நல்ல காரியங்களை செய்கிறார். யார்? அந்த தர்மசாலாவினுடைய நிர்வாகியாக இருக்கிற வீரேந்திர ஹெக்டே இலவச திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார். படிப்புகளுக்காக, அதாவது கல்விக்காக நிறைய உதவிகளை செய்திருக்கிறது. எல்லாம் அந்த நிர்வாகம் செய்கிறது. ஆனால் அதே இடத்தில் நானூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருவேறு தளங்களையும் இருவேறு எதிர் திசை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எதிர் திசையில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பது? வீரேந்திர ஹெக்டே இப்போது விசாரணை வளையத்திற்குள் தான் வந்திருக்கிறார். அவர் கைது செய்யப்படவில்லை இன்று இந்த பதிவிடும் வரை. என்ன கேள்வினா, ஒரு குற்றம் செய்து கொலை குற்றம் செய்தவர், அது ஒருத்தரை கொன்னாரா ஒரு ஆயிரம் பேரை கொன்னாராங்கிறதல்ல இப்போ மேட்ரு. ஒருத்தரை கொலை செய்தவரை சாமானியராக இருந்தால் இந்த அரசின் காவல்துறையின் இரும்பு கரங்கள் இறுகி பிடிக்கும். ஆனால் தர்மசாலாவில் நானூறு உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பிச்சைக்காரர்களுடைய உடலும் அதில் அடங்கியிருக்கிறது என்று ஒரு தகவலும் இப்போது வருகிறது. பிச்சைக்காரர்கள் ஏன் கொன்று குவிக்கப்படுகிறார்கள்? மனித உறுப்புகளுக்காக பிச்சை எடுப்பவர்களை ஏன் அவர் பிச்சை எடுப்பவர்களை கொண்டு போய் அவர்களை கொன்று அந்த உறுப்புகளை எடுத்தால் கேள்வி கேட்பதற்கு ஆட்கள் இல்லை. கோயிலுக்கு வரும் பெண்களை கண்காணித்து குறிப்பிட்ட பெண்களை பின்தொடர்ந்து அல்லது அந்த கோயிலுக்குள்ளேயே வச்சு பலாத்காரம் பண்ணி கொன்று அங்கே புதைச்சிடுறது. ரெண்டும் ஒரே இடத்துல நடக்குது. தர்ம காரியங்களும் ஒரே இடத்துல நடக்குது, அதர்மமும் ஒரே இடத்துல நடக்குது. இந்த இரண்டையும் எப்படி நாம் பார்த்து கொள்வது? வீரேந்திர ஹெக்டே போன்ற சமூகத்தில் பெரிய உயர பெரியனா உயர்ந்த இடத்தில், அதாவது உயர்ந்த இடம் உயரமான இடம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. உயர்ந்த இடம் என்பது நாம் மனதால் நாம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அங்கீகாரம். உயரமான இடம் என்பது அதிகார பலம் கொண்ட மனிதர்களை பின்புலமாக கொண்டிருப்பது. காவல்துறை, அரசியல் என்று பல த பலதரப்பு ஆட்களையும் பின்புலமாக வைத்திருப்பவர்கள் உயரமான இடத்தில் இருப்பார்கள். இந்தியாவின் ஒரு வெட்கக்கேடான நாம் வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், கிரிமினல்கள் மேலிடத்தோடு தொடர்பில் இருப்பார்கள். மேலிடம் என்பது அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், காவல்துறை, நீதிமன்றம். இதில் நீதிமன்றம் விலக்கில்லை. நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதிகளும் இப்படித்தான். ஒரு அவர்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா இவங்க தைரியமாக பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம். அந்த ஒற்றை வார்த்தைக்கு பின்னால் இருக்கிறது அத்தனை சக்திகளும், பார்த்துக்கலாம். இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு. தர்மசாலாவில் இருக்கிற நடந்த தோண்டி எடுக்கப்பட்ட உடல்கள் நானூறுக்கும் மேற்பட்டு என்று சொல்கிறார்கள். குறிப்பிட்ட எண்ணிக்கை இன்னும் வரவில்லை. காரணம், இன்னும் எங்கேயாவது உடல்கள் இருக்குமா என்று தேடுகிறார்கள். எத்தனை அசிங்கம், எத்தனை அவமானம், எத்தனை இது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் எந்த மீடியாவும் எந்த செய்தியும் இதை வெளிக்கொண்டு வராது. காரணம், மீடியா பலம், காவல்துறையினுடைய பலம், நீதிமன்றத்தின் நீதிமன்றத்தை நான் சொல்லவில்லை, இப்போதான் அது விசாரணையில் இருக்கனால நீதிமன்றம் இதில் எப்படி தலையிட முடியும்னு எனக்கு தெரியல. சுமோட்டோன்னு சொல்லுவாங்கல்ல, தானாக முன்வந்து நீதிமன்றங்கள் சில வழக்குகளை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி சுமோட்டோவை எடுத்திருக்கலாமே. தர்மசாலாவை ஏன் சுமோட்டோவை எடுக்கல நீதிமன்றங்கள்? எடுத்துருக்கலாம் இல்லையா? ஐயா, நானூறுக்கு மேல ஒரு யுத்தம் நடந்தால் கூட இத்தனை வீரர்கள் இழந்திருக்க மாட்டோம் நாம். எதிரிகள் எதிரிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட வீரர்கள், இந்திய நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் கூட ஒரு யுத்தத்தில் இத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னா ரொம்ப பெரிய யுத்தமாக இருந்திருக்கணும். ஆனால் இங்கு உள்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் என்ன? பெண்களுக்கு எதிராக, எளியவர்களுக்கு எதிராக, வறியவர்களுக்கு எதிராக, பணம் படை பண பலம் இல்லாத மிக எளிய மக்களுக்கு எதிராக இது நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நாம் எதன் கீழ் ஆட்சியில் இருக்கிறோம்? எந்த தர்மத்தின் கீழ் நாம் வாழ்கிறோம்? எந்த பாதுகாப்பற்ற ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதிகார பலமோ பணபலமோ இல்லாதவர்கள் நீங்கள் அழித்தோடு ஒழிக்கப்படுவீர்கள். உங்களை கொன்றால் கேட்பதற்கு கூட ஆள் கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வெவ்வேறு காரணங்கள் இருக்கிறது. இங்கு உடல் உறுப்புகளை எல்லாம் உடல் உறுப்புகளை எல்லாம் அவங்ககிட்டேருந்து பிடுங்கி வேற எங்கேயாவது விற்கிறதுக்கு எது? இந்த பிச்சைக்காரர்களை கொன்றது, பெண்களை கொன்றதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அப்போ இது எல்லாமே, அதுவும் பெண்கள், இறந்த பெண்கள் எல்லாமே ஒரு ஒரு எளிமையான குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க. ஒரு பெரிய அதிகார பலம் கொண்ட பின்புலம் அவர்களுக்கு இருக்காது. மிஸ்ஸிங்னு ஒரு க ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும் எங்கள் போலீஸ் ஸ்டேஷனில், காவல் நிலையத்தில், என் மகளை காணவில்லை, என் பெண் குழந்தையை காணவில்லை என்று இருக்கும். கவனிச்சிருவாங்களா? காவல்துறைக்கு போய் சென்று காவல்துறையினுடைய அணுகுமுறை, காவல்துறையினுடைய நடைமுறைகளை பார்த்தவர்களுக்கு புரியும். அது கர்நாடகமாக இருந்தாலும் சரி, தமிழகமாக இருந்தாலும் சரி. நல்ல காவலர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் அதையும் சேர்த்தே பதிவு பண்ணிக்கிறேன். நல்ல காவலர்கள், மனசாட்சியுள்ள மனிதர்களாக இருக்கக்கூடிய கா காவலர்கள், காவல்துறையினுடைய சீருடை அணிந்தவுடன் மிருகமாக மாறி அதிகார வர்க்கத்திற்கு பணிந்து அல்லது பணத்திற்கு அடிபணிந்து ஒரு மனிதன் செய்ய அஞ்சக்கூடிய செய்யக்கூடாத பாவங்களை செய்யக்கூடிய அவலமான காவலர்களை குறித்து நான் அதை மட்டும்தான் நான் குற்றம் சாட்டுறேன். அந்த காவலர்களும் அதே காவல்துறையில் இருக்கிறார்கள். நாம் எப்படி அடையாளம் காண்பது? எல்லாரும் ஒரே சீருடையில் இருக்கீங்க. நல்ல மனுஷன், நல்ல மனதோட ஐயோ இவங்களை நம்ம காப்பாற்றணும், ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றுவோம்னு நினைக்கிற காவலர்களும் அதே சீருடையில் இருக்கிறார்கள். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு சீருடை கொடுக்க முடியாது, அது வேற விஷயம். நான் காவலர்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த இரு பிரிவுங்க தான் இருக்குது. இப்போ நடக்கிற அவலம் யார் அதிகமாக இருக்காங்க? தர்மசாலாவில் கொன்று பொ புதைச்சதெல்லாம் யார்? மந்திரி வீட்டு பிள்ளைகளையா? இந்த நாட்டினுடைய அதிகார பலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய குழந்தைகளா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் குழந்தைகள் இந்நேரம் ஒரு குழந்தை செத்து இருந்தாலும் அந்த க அந்த தர்மசாலா இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும். பேர் எவ்வளோ பொருத்தம் பாருங்க, தர்மசாலா. பேர் பொருத்தம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நானூறு பேரை கொன்று புதைச்சி பூ புதைச்சி வச்சிருக்க இடத்துக்கு பேர் தர்மசாலா. இந்த நாட்டில் தான் புண்ணியம், தர்மம், பெண்களுக்கு மதிப்பு, சமூக மரியாதை இதையெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறோம். பெண்ணுருவில் இருக்கும் பேய்களை குறித்து நான் பேசவில்லை. ஆனால் பெண் பெண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மாநிலத்தில், இந்த நாட்டில் பாதுகாப்பு நாங்கள் கொடுக்க இயலாது. காவல்துறை என்று ஒன்று வைத்திருப்போம். சட்டங்கள் கடுமையாக இருக்கும், ஆனால் குற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்த வினோதம் தான் எனக்கு புரியல. சட்டங்கள் கடுமை, ஆனால் குற்றங்கள். இதில் போய் நீங்கள் எங்க எந்த இடத்துல போய் ஆய்வு செய்ய போறீங்க? தயவு செய்து இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். பாதுகாப்பு நமக்கு நாம் தான் பாதுகாப்பு. இந்த குற்றங்களை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும், எச்சரிக்கையாக அமையும். தொடர்ந்து இது குறித்து விவாதிப்போம். அடுத்தடுத்த பதிவுகளில் வீடியோக்களை பார்ப்போம். என்னுடைய வீடியோக்கள் பதிவுகள் வந்து சேர்வதற்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.